Hi guys.
Hi guys, திருத்தணியில் வந்திருக்கோம்.
எங்க
திருத்தணி என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். இப்போ நம்ம போகிறது கோயிலுக்கு, ஓகேங்களா?
இப்போ என்ன வாங்க போகிறோம்?
இப்போ நான் என்ன வாங்க போகிறேன்னா, அண்ணனுக்கு ஜட்டி இல்லையா?
என்ன வாங்க போகிறோம்? ஜெட்டி வாங்க போகிறோம். ஜெட்டி சைஸு 110. அது யாருன்னா இவர் தான். அதை போகிறாரு பாருங்க.
நான் கிடையாதுங்க, அண்ணன் தாங்க எல்லாருமே.
இதுதான் நம்ம ஜெட்டி வாங்குற கடை. பார்த்துங்க, இங்கே ஜெட்டி நல்லா இருக்குமா? என்ன ஜெட்டின்னு சாக்ஸு மாட்டாங்க. இதெல்லாம் அநியாயம், பேர் அநியாயம். இந்த பாருங்க, ஜெட்டி சைஸ் இதுதான்.
250ஆ? என்னண்ணா எங்கள் ஏரியா 150ண்ணா. இதே தான் நான் வீட்டிலே வச்சிருக்கேன். சேம் இதே குவாலிட்டி தானே நான் வாங்கியிருக்கேன். நானே உங்க தானே சிங்கிள் தானே இருக்காங்க.
நீ சாக்ஸ் ஒன்று வாங்கிக்கோ.
250 ரூபாய்
ஏய், மேலே எப்படி படுப்ப நீ?
கரெக்டாக இருக்கும்.
சூப்பர். நான் சாக்ஸ் எடுத்து வந்துட்டேன்.
150 ரூபா தான்.
நம்ம சைஸ் கரெக்டாக இருக்குமா? அது
110 உங்கள் சைஸு?
எனக்கா
நம்ம சைஸு கரெக்டாக.
கீஞ்சிரும்
ஆ, உங்கள் சைஸ் தான். உங்கள் பெரிய பம்பு சைஸ் தான்.
அவன் ஜட்டி தலைமையில போட்டுக்கிறான்.
ஏய், இவன் சிரிப்பு தான் பைலட்.
அதுதான்.
அவன் ஜட்டி தலைமையில போட்டுன்னு பாருங்க.
அதுதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த பாருங்க, இந்த ஜெட்டி சைஸ் வந்து 185.
ஹாய், நாங்கள் ஜட்டி வாங்க உள்ளோம்.
நாங்களா? எனக்கு வாங்கியிருக்கீங்க, எல்லாருக்கும் அந்த ஒரு சட்டியா வாங்கியிருக்கீங்க.
இந்த நகல் தான் ஜெட்டி வாங்க போகிறோம். ஆ ஓகே, பக்காவாக நறுக்குன்னு இருக்குது.
இது கிடையாது, இந்த குவாலிட்டி வேணும் நான் வாங்கியிருக்கேன். இங்கே தான் எங்கள் ஏரியாவில் அதுதானே குவாலிட்டி தானே சொல்கிறேன்.
இந்த கடை பேர் வந்து,
எங்கள் ஏரியாவில் வாங்கியிருக்கேன்.
இந்த கடை பேர் திருத்தணியில் திருவத்தூரில் ஜெட்டி இல்லையா? அதனால் ஜெட்டி எங்கே வந்து வாங்குறீங்க? அண்ணா ஓகேண்ணா.
இதே குவாலிட்டி தானே. நான் வேணா அடுத்த தடவை வரும்போது போட்டு வரேன் அதை.
அண்ணா
ஆ, பெரிய சைஸ் காட்டு.
இல்லை இதே தான் சேம். இதே 150 கொடுத்துருங்க.
5XL
ஏன் திருவத்தூரில் ஜெட்டி வாங்காமல் இங்கே வாங்குறீங்க?
திருவத்தூர்ல இருந்து போட மறந்துட்டேன் வீட்டில் வர்றதுனால இங்கே வந்து
நம்ம தான் சைஸ்.
அண்ணா, நீங்கள் ஏன் திருவத்தூரில் வாங்காமல் ஜெட்டி இங்கே வந்து வாங்குறீங்க?
சேஃப்டிக்கு போட்டுக்கிறேன்.
நாங்கள் திருத்தணியில் தான் ஜட்டி வாங்கணும் முடிவு பண்ணி அதனால.
இல்லை திருத்தணி நான் அப்புறமா வந்து இங்கே ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கி போடலாம் ஆசை. அதனால வீட்லேயே ஜட்டி கழட்டி வச்சுட்டு வந்துட்டேன்.
ஓகே.
இது வாங்கிட்டு வந்துருக்கு.
சங்கர், நான் ஜெட்டி போட்டுக்கிறியா? ஆ ஓகே.
மானங்கட்ட பசங்க இவனுங்க,
ஜெட்டி ஒரு 100 ஒன்று.
இவர் தான் ஜெட்டி ஓனர்.
மானங்கட்ட பசங்க இவங்க.
இப்போ ஜெட்டி வாங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு போகிறோம்.
ஏ
ஒரு குளியல போடுறோம், கோயில் மேலே மீட் பண்ணுறோம். பேரம் பேசினுக்கிறாங்க, யாரும் அடி பண்ணியாமல் பேரம் பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், இவன் பாருங்கள், 150 ரூபா தான் கொடுப்பேன்னு சண்டை போடுறான்.
150 ரூபாவா? வரமாட்டுறாரு.
இது இது எவ்வளோ?
போலீஸ் சாமியார்.
இது எவ்வளோ? 140 இது.
ஆமாம், அந்த ஜெட்டி 110 சைஸு.
ஏண்ணா அதான் ஆகுண்ணா.
ஆனால் இது என்ன 150 ரூபா தனியாக தர மாட்டியா?
தரமாட்டேன்.
180க்கே கேட்டாருன்னா
இல்லைன்றா.
180 கேட்குறேன், 170ன்றது வராதுல்ல, அதுதான்
ஓகே, சரி ஓகே விடு.
அவ்வளோ.
தருவேன்.
அந்த மாதிரி ஜெட்டி நான் போகிறதில்ல
நாங்கள் அது மாதிரி நாங்கள் போகிறதில்லை, அப்படியே குளிச்சுட்டு நிர்வாகமாக போயிட்டோம்.
பாரு 170.
ஜி. அப்போ லாஸ்ட்டாக ஜெட்டி போட மாட்டீங்க?
ஆனால் அந்த பழக்கம் எங்களுக்கு இல்லைங்க.
ஓகே,
வேஸ்ட்டை விடுங்க.
ஆ ரேட் இதுதான் அதிகம் நான் போட்டிருக்கிறது உனக்கு.
நல்ல வீடியோ. இதுதான் ஜெட்டி வீடியோ டைட்டில்.